சாய்த்தலாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் திவ்ய தேசங்களில் திருவாலி திருநகரி என்கிற திவ்ய தேசத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரண்டு சன்னதிகள் சேர்ந்து, அதாவது திருவாலி திருநகரி ஆக இரண்டு ஊரில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு சன்னதிகளையும் இணைத்து ஒரு திவ்ய தேசமாக நமக்கு பெரியவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த திருவாலி திருநகனுடைய புராண சிறப்பு என்ன, இது எவ்வாறு பத்ரிநாத் என்ற திவ்ய தேசத்திற்கு இணையாக போற்றப்படுகிறது, இங்கே இருக்கக்கூடிய பஞ்ச நரசிம்மர்கள் யார் யார், திருநகரில் இருக்கக்கூடிய பிராட்டியை வழிபட்டால் நமக்கு என்ன நன்மை, திருவாலிக்கும் திருநகருக்கும் பிராட்டியாலே எவ்வாறு இணைப்பு ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதில் குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். குலசேகர ஆழ்வார் ஆலினிலை பாலகனாய் அன்றுலகம் உண்டவனே, வாலியை கொண்ட அரசு இளைய வானரத்து கழித்தவனே, காலின்மணி கரையரைக்கும் கணபுரத்தென் கருமணியே, ஆலிநகர் கதிபதியே, அயோத்திமனே தாலேலோ என்று ஒரு பாசுரத்தில் இந்த திருவாலியை பற்றி மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதற்கடுத்தாற் போல திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே சொல்லுகிற போது, கற்றார் பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன், பிறந்த பின்னை வற்றா நீர் வயல் சூழ் வயலாளி அம்மானை பெற்றேன், பெற்றதும் பிறவாமை பெற்றேனே என்று இந்த பிறவியை அறுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மருந்தாக இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை நான் பெற்றேனே என்று மங்களாசாசனம் செய்து அந்த சன்னதியினுடைய சிறப்பை பற்றி நமக்கு இங்கே சொல்லுகிறார். இந்த இரண்டு ஊர்களை இணைத்துத்தான் ஒரு திவ்ய தேசமாக நமக்கு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தோம். அதிலே முதலிலே நாம் பார்க்க வேண்டியது திருவாலி. இந்த திருவாலியிலே பெருமாள் அழகிய நரசிங்கராக, லட்சுமி நரசிம்மனாக நமக்கு இங்கே காட்சி தருகிறார். தாயார் பூர்ணவல்லி. இந்த திவ்ய தேசத்திற்கு என்ன புராண சிறப்பு என்று பார்க்கிற போது, இரணியனாலே மிகவும் துன்புறுத்தப்பட்ட பிரகலாதனை ரட்சிப்பதற்காக பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்து உக்கிரமூர்த்தியாக வந்து இரணியனை மார்பை பிளந்து சம்ஹாரம் செய்கிறார். இரணியனை சம்ஹாரம் செய்த பிறகும் அவருடைய கோபம் தணியாமல் உக்கிரமூர்த்தியாகவே இருந்ததனால இந்த உலகம் முழுவதும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை கண்டு அஞ்சிய தேவர்கள் பெருமாளை எவ்வாறு நாம் அமைதிப்படுத்தலாம் என்று யோசிக்கிற போது அது பிராட்டியால் தான் முடியும் என்ற ஒரு முடிவிற்கு வந்து பெரிய பிராட்டியார் என்று சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமியின் இடத்திலே சென்று நீங்கள் தான் எப்படியாவது பெருமாளை சாந்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்கொண்ட பிராட்டி பகவான் அருகிலே சென்று அவருடைய வலது திருத்தொடையிலே அமர்ந்து கொள்ளுகிறார். அப்போது பெருமாள் தன்னுடைய ஒரு கையினாலே பிராட்டியை ஆலிங்கனம் செய்கிறார். அப்படி திரு ஆலிங்கனம், திருவாகிய பிராட்டியை ஆலிங்கனம் செய்த ஸ்தலம் என்பதை குறிப்பதனாலே திரு ஆலிங்கனம் என்று பெயர் பெற்று அது இப்போது மருவி திருவாலி என்று பெயர் பெற்றிருக்கிறது. இதுதான் இந்த திருவாலியினுடைய சிறப்பு. இங்கே நரசிம்மராக இந்த இரண்டு திவ்ய தேசங்களையும் சேர்த்து பஞ்ச நரசிம்மர்கள் இருக்கிறார். அது யார் என்று பார்க்கிற போது திருவாலியில லட்சுமி நரசிம்மராக இருக்கிறார், இது ஒன்று. இரண்டாவது திருமங்கையாழ்வார் அவதாரம் செய்த திருக்குறையலூரிலே உக்கிர நரசிம்மராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். மங்கை மடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊரிலே வீர நரசிம்மராக அங்கே காட்சியளிக்கிறார் பெருமாள். திருநகரியில யோக நரசிம்மராகவும் ஹிரண்ய நரசிம்மனாகவும் ஆக ஐந்து விதமான நரசிம்மராக இந்த இரண்டு திவ்ய தேசங்களிலும் சேர்த்து பஞ்ச நரசிம்ம சேத்திரமாக நமக்கு காட்சி அளிப்பதனாலே இந்த திவ்ய தேசங்களை சென்று நாம் சேவிக்கிற போது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், இடையூறுகள், கிரகத்தினால் ஏற்படக்கூடிய அபகேடுகள் இவை அனைத்தையும் தன்னை போலவே விலகிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த திவ்ய தேசத்தை சேவித்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மையாக இருக்கிறது. இது இந்த திவ்ய தேசத்தினுடைய பெருமை. அதாவது பிராட்டி பெருமாளை சாந்தப்படுத்தி பெருமாள் ஆலிங்கனம் செய்த பெருமை ஒன்று, பஞ்ச நரசிம்மர்கள் இருக்கக்கூடிய சிறப்பு ஒன்று. இதுல பத்ரி ஆசிரமத்திற்கு இணையான சிறப்பு இந்த திவ்ய தேசத்துக்கு எப்படி ஏற்பட்டது, ஏன் அந்த நிகழ்வு இங்கே நடைபெற்றது என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் பூர்ண மகரிஷி என்பவர் மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று அவர் அங்கே அமர்ந்து ஒரு தவம் செய்கிறார். அவருடைய தவத்திற்கு இணங்க பிராட்டியார் அங்கே வந்து அவதாரம் செய்கிறார். பிராட்டியை மகளாக பெற்ற பூர்ண மகரிஷி அந்த பிராட்டியை பெருமாளுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த திருமண வைபவமே ஏன் நடைபெறுகிறது, ஏன் பிராட்டி வந்து இங்கே பூர்ண மகரிஷிக்கு மகளாக பிறந்தால் பெருமாள் ஏன் இங்கே வந்து திருமணம் செய்து கொள்கிறார் என்ற சிறப்புக்கு மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்கிறது. அதை பற்றி நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதாவது பிரம்மாவினுடைய மகனான கர்த்தம பிரஜாபதி கிருத்தயுகத்திலே பகவானை நோக்கி தவம் இருக்கிறார். அவ்வாறு தவம் இருந்து எனக்கு முக்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற போது இந்த ஜென்மத்திலே உனக்கு அது இல்லை என்று சொல்கிறார். ஆனாலும் கூட அவர் கடுமையாக தவம் மேற்கொண்டதை கண்ணுற்ற பிராட்டி, இவ்வளவு கடுமையான தவம் புரிந்தும் பிராட்டி அந்த இறக்கப்பட்டு பெருமாளிடத்திலே கேட்டும் கூட பகவான் ரட்சிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இந்த இடத்துல நாம் இப்போ திருநகரியை பற்றியும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. என்னவென்று பார்க்கிற போதுதான், இப்படி கிருத்தயுகத்திலே கர்த்தம பிரஜாபதியாக இருந்து அவர் தவம் செய்து பகவானிடத்திலே முக்தியை பெற முடியவில்லை. அடுத்த யுகமான திரேதா யுகத்திலே பிரஜாபதி உபரிசிரவசு என்கிற ஒரு மன்னனாக பிறந்து ஆகாய மார்க்கமாக புஷ்பக விமானத்திலே செல்லுகிற போது இந்த திருநகரி என்கிற திவ்ய தேசத்தை கடக்கிற போது அவனால் கடந்து போக முடியவில்லை. இந்த திவ்ய தேசத்தினுடைய மேன்மையை கேள்விப்பட்டு கீழே இறங்கி இங்கே பெருமாளை தவம் இருந்து தனக்கு முக்தி தரும்படி கேட்கிறார். இந்த ஜென்மத்திலே உனக்கு இல்லை என்று சொல்லிவிடுகிறார். அதற்கடுத்த துவாபர யுகத்திலே சங்கபாலன் என்கிற மன்னனாக பிறந்து அவன் திவ்ய தேச யாத்திரைகள் மேற்கொண்டு வருகிற போது இந்த திவ்ய தேசத்துக்கு வந்து இங்கே முக்தி அடைய வேண்டும் என்று பெருமாளை நோக்கி தவம் இருந்து இப்போதும் உனக்கு இல்லை, கலியுகத்தில் தான் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிடுகிறார். அதன் அடிப்படையிலே கலியுகத்திலே சோழ மன்னனுடைய படைத்தளபதியின் மகனாக நீலன் என்கிற பெயரோடு இங்கே அவதரித்து அவர் அந்த ராஜசேவகம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அவரை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் திருமணமே நடைபெறுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் திருவாலி பூர்ண மகரிஷிக்கு மகாலட்சுமி மகளாக பிறந்த ஸ்தலம். திருநகரி பெருமாளை திருமணம் முடித்து பிராட்டிக்கு புகுந்த ஊராகிறது. ஆக திருவாலி பிறந்த ஊர், திருநகரி புகுந்த ஊர் என்கிற அடிப்படை இங்கே நமக்கு அது ஏற்படுகிறது. அப்படி நீலனாக பிறந்து இங்கே படையில சேவம் செய்து கொண்டிருந்த நீலன் அந்த ஆளி நாட்டிற்கு தலைவனாகி ஆலிநாடன் என்று பெயர் பெற்று அங்கே குமுதவல்லியை திருமணம் முடிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிற போது ஒரு நாள் ஒன்றுக்கு 1008 வைணவர்களுக்கு நீ ததியாராதனை, அதாவது அன்னதானம் செய்ய வேண்டும், அதற்கு மேலே நீ ஒரு ஆச்சாரியனிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் பெற்று வந்தால்தான் உன்னை நான் திருமணம் முடித்துக் கொள்வேன் என்று சொன்ன நிலையிலே தினந்தோறும் 1008 வைணவர்களுக்கு ததியாராதனை செய்து செய்து இருந்த பொருள் அனைத்தையும் இழந்து அதற்கு பொருள் பத்தாத நிலையிலே கொள்ளையடித்து திருடி அந்த கைங்கரியத்தை செய்து கொண்டு வருகிறார். அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த நீலனை ஆலிநாடனை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று, ஏனென்றால் கடந்த 3 யுகங்களாக தவம் செய்து இப்போது 4வது யுகத்திலே நீலனாக பிறந்து முக்தி அடைய வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடியவரை நாம் அவர் போக்கிலே விடக்கூடாது என்பதற்காகத்தான் பிராட்டி இங்கே வருகிறார். அந்த திருநகரிக்கு வருகிற போது அங்கே ஒரு சிறப்பு இருக்கிறது பிராட்டிக்கு. என்ன சிறப்பு என்று பார்க்கிற போது, இந்த கர்த்தம பிரஜாபதியை ரட்சிக்காமல் விட்ட ஒரு கோபத்திலே பிராட்டி என்ன செய்கிறார், இந்த திருநகரிலே இருக்கக்கூடிய தடாகத்தில் இருக்கிற தாமரை பூவிலே கொண்டு ஒளிந்து கொள்கிறார் பெருமாளை விட்டு. அந்த பெருமாள் பிராட்டியை அடைவதற்காக இங்கே வந்து பார்க்கிற போது அனைத்து தாமரைகளும் எந்த தாமரையிலே பிராட்டி இருக்கிறார் என்று தெரியாத ஒரு நிலை ஏற்படுகிற போது தன்னுடைய கண்ணை விழித்து பார்க்கிற போது எல்லா மலர்களும் மலர்கிறது, ஒரு மலர் மட்டும் மொட்டித்து நிற்கிறது, அதிலேதான் பிராட்டி இருக்கிறார் என்று தெரிந்து அந்த பூவை அலர்த்தி அதிலே இருந்து பிராட்டி எடுத்து ஆலிங்கனம் செய்து கொள்வதனாலே திருநகரிக்கும் இங்கே சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த திருநகரியிலே இருந்த பெருமாள் என்ன செய்கிறார், திருமங்கை ஆலிநாடன் என்று சொல்லப்படக்கூடிய நீலனை திருமங்கை ஆழ்வாராக மாற்றுவதற்காக இந்த விளையாட்டை நடத்தி என்ன செய்கிறார் என்றால் பிராட்டியை திருமணம் முடிக்கக்குள்ள வருகிறார். அவர் திருவாலிக்கு சென்று பூர்ண மகரிஷினுடைய மகளாக இருக்கிற பிராட்டியை திருமணம் முடித்துக் கொண்டு வருகிற போது இடையிலே இந்த திருமணங்கொல்லை என்று இன்று அழைக்கப்படக்கூடிய அந்த தேவராஜபுரத்திலே பெருமாள் திருமண கோலத்தோடு பிராட்டியோடு வருகிறார். பெரிய ஊர்வலமாக வருகிறது, பெரிய திருமண கோஷ்டி வருகிறது என்று கேள்விப்பட்ட நீலன் அதை கொள்ளையடித்து வைணவர்களுக்கு ததியாராதனை செய்ய வேண்டும் என்று தயாராகிற போது அங்கே வந்து அவர் சுற்றி மறைக்கிறார். பெருமாளையும் பிராட்டியும் திருமண கோலத்திலே வருகிற போது அவர்களை சுற்றி மறைக்கிறார். அப்போது அவர் குதிரையிலே வந்து மிரட்டுவதனாலே பெருமாளையும் பிராட்டியையும் விட்டுவிட்டு உடன் வந்த அனைவரும் ஓடி சென்று விடுகிறார். அப்போது நீலன் என்ன செய்கிறார்? அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையும் கழட்டி ஒரு துணியிலே போட சொல்லுகிறார். அனைத்து ஆபரணங்களையும் மூட்டை கட்டி தூக்குற போது தூக்க முடியவில்லை. அப்போது தன்னுடைய உடையில இருந்த வாளை எடுத்து பெருமாளுடைய கழுத்திலே கத்தியை வைத்து பொருளையெல்லாம் கொடுப்பது போல கொடுத்து அதை தூக்க முடியாத அளவுக்கு நீ ஏதாவது மந்திரம் செய்திருக்கிறாயா, அந்த மந்திரத்தை உடனே சொல்லுகிறாயா இல்லையா என்று கழுத்திலே கத்தி வைத்து கேட்கிறார். அதற்குத்தான் பெருமாள் காத்திருந்தது போல, நான் உனக்கு எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டுமோ, எந்த மந்திரத்தால் நீ நன்மையடைய வேண்டுமோ அந்த மந்திரத்தை நீ 4 யுகங்களாக கேட்டு இந்த 4வது யுகத்திலே தான் அது உனக்கு கிடைக்கப் போகிறது, நீ இப்படி கேட்க மாட்டாயா என்று நான் காத்திருந்தேன் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தின் அடிக்கு அழைத்து சென்று ஆளி நாட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வாருக்கு, தேவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய பரமாத்மா, மந்திரத்திற்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய பெரிய திருமந்திரத்தை அவருடைய காதிலே ஓதினார். அதை கேட்ட மாத்திரத்திலே ஞானமடைந்த திருமங்கையாழ்வார் வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லி பாசுரங்களை பாட ஆரம்பித்து நீலன் ஆலிநாடன் என்று இருந்தவர் திருமங்கை ஆழ்வாராக அங்கே மாற்றம் பெறுகிறார். அப்படி திருமங்கை ஆழ்வாரை ஆட்கொள்வதற்காகத்தான் அங்கே தாயார் வந்து பிறக்கிறார். திருவாலியிலே திருநகரிலே இருக்கக்கூடிய கல்யாண ரங்கநாதன் அங்கே இருந்து சென்று திருவாலியிலே திருமணம் முடித்து பிராட்டியை அழைத்து கொண்டு வந்து தம்பதி சமேதராக இருந்து திருமங்கை ஆழ்வாரை ரட்சித்து அவரை நல்வழிப்படுத்தினார்கள் என்ற திவ்ய சிறப்பு நடந்தது இந்த திருவாலி திருநகரிலே. இது என்ன ஒரு சிறப்பு என்று நான் பார்க்கிற போது, பகவான் தானே திருமந்திரத்தை வெளியிட்டு அருளியது பத்ரிநாத் என்று சொல்லப்படக்கூடிய பத்ரிகாசிரமத்திலே. அங்கே தானே நாராயணனாகவும் நரனாகவும் இருந்து திருமந்திரத்தை வெளியிட்டு அருளினார். அதற்கடுத்து அவர் வாயாலேயே திருமந்திரத்தை வெளியிட்ட ஒரு சிறப்புமிக்க ஸ்தலமாக இருப்பது இந்த திருவாலி திருநகரி. ஆக பத்ரிநாத்துக்கு இணையான அதற்கும் மேலான ஒரு சிறப்பு இந்த திருவாலி திருநகரிக்கு உண்டு. ஏனென்றால் பத்ரிகாசிரமத்திலே அவர் திருமந்திரத்தை வெளியிடும் போது தானே சொல்லி தானே கேட்டார்.
இங்கே தான் சொல்லுகிறார், பக்கத்திலே பிராட்டி இருக்கிறார், கேட்பதற்கு திருமங்கை ஆழ்வார் இருக்கிறார். ஆக பத்ரிநாத்தை விட ஏற்றமிக்க திவ்ய தேசமாக இந்த திருவாலி திருநகரி இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த திவ்ய தேசத்திலே சென்று நாம் இவர்களை எல்லாம் சேவித்தால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் விலகி இங்கே வாழக்கூடிய நாட்களிலே நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழப்பெற்று நமது காலத்திற்கு பின்னே பரமபதம் என்ற முக்தியும் அடைவதற்கு இது உதவியாக இருக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பாகும். திருமண தடை உள்ளவர்கள் இந்த திருவாலி திருநகரை சென்று திருநகரிலே இருக்கக்கூடிய கல்யாண ரங்கநாதரை சேவித்து வந்தால் அவர்களுக்கு திருமண தடை நீங்கும் என்பது நிச்சயமான ஒரு செய்தியாகும். ஆகவே கிரக பலன்கள் கண்டு பயப்படக்கூடியவர்கள் பஞ்ச நரசிம்மரை சேவித்து கல்யாண தடை திருமண தடை உள்ளவர்கள் திருவாலி திருநகரிலே இருக்கக்கூடிய கல்யாண ரங்கநாதரை சேவித்து வந்தால் அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்வில் நல்கதி அடைவார்கள் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.